கன்னியாகுமரியில வந்து ஷூட்டிங் இருந்தது நேற்று வரதா இருந்தது அது ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது விஜய காட்டோரை பத்தி பேசணும்னு சொன்னா எவ்வளோ இருக்கு முக்கியமா அவருடைய அந்த நட்பு நட்புக்கு வந்து இலக்கணம் விஜயகாத்தோர் அவரோட வந்து ஒரு வாட்டி பழகிட்டா வாழ்க்கை போல வந்து அந்த மறக்கவே முடியாது அவருடைய அன்புக்கு வந்து எல்லாருமே அடிமையாடுவார் அதனால்தான் அவருக்கு அத்தனை நண்பர்கள் அவருக்காக உயிரே கொடுக்க ரெடியா இருந்தாங்க இருக்காங்க நண்பர்கள் நண்பர்கள் மேலேயும் அவர் கோபப்படுவார் அரசியல்வாதிகள் மேலேயும் அவர் கோபப்படுவார் ஏன் கோபப்படுவாங்க ஆனா யாருக்கும் அவங்க மேல கோபம் வராது ஏன் சொன்னா இந்த விஜயகாந்த் அவருடைய கோபத்துக்கு பின்னால ஒரு நியாயமான காரணம் இருக்கும் சுயந்திரம் இருக்காது ஒரு அன்பு இருக்கும் அவர் வந்து ஒரு தைரியத்துக்கோ வீரத்துக்கோ இலக்கமானவர் அவர்கிட்ட பழைய வந்து எல்லாருக்குமே அவர் பத்தி சொல்றதுக்கு எவ்வளவோ வந்து நினைவுகள் இருக்கு எனக்கு வந்து எவ்வளவோ இருக்காத ஒரு ரெண்டு முக்கியமானது எனக்கு உடம்பு ரொம்ப சரியில்லாம ராமச்சந்திரா மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் நான் வந்து சுயநலம் இல்லாம அங்க இருக்கும்போது நிறைய பேர் மீடியா ரசிகர்கள் மக்கள் எல்லாருமே வந்து அங்க ரொம்ப தொந்தரவா இருந்தது கட்டுரை பண்ண முடியல அப்ப விஜயகாந்த் அங்க வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல அது என்ன பண்ணாலும் தெரியாது எல்லாரையும் வந்து அங்கிருந்து போ சொல்லி கிளியர் பண்ணி வீட்டுல வந்துட்டு என் ரூம் பக்கத்திலேயே எங்க ரூம் போடுங்க யார் வர கடை பாக்கலாம் நான் பாத்துக்கிறேன் அண்ணன் சொன்னாங்க அது வந்து குடும்பத்தார் வந்து மறக்கவே முடியாது அதே மாதிரி ஒரு வாட்டி சிங்கப்பூர் மலேசியா இந்த ஷோக்கான இந்த நடிகர் சங்கம் இந்த ஷோகாவுக்கு போகும்போது மலேசியாவில வந்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது நான் எல்லாம் பஸ்ல ஏறிட்டாங்க நான் வந்து கொஞ்சம் வரும்போது கொஞ்சம் நேரமாச்சு ரசிகருக்கு எல்லாமே ரொம்ப சோர்ந்துட்டாங்க மீடியா எல்லாமே உறவே முடியல ஒரு அஞ்சு நிமிஷம் திண்டாடுற அந்த பவுன்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க யாரும் ஒன்றும் பண்ண முடியல அவர் ஃபர்ஸ்டே வந்து பார்த்துட்டு அப்படியே இறங்கி வந்தார் இந்த டவல் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எல்லாரையும் ஒரு அடிச்சு விரட்டி அப்படியே ஒரு பாதி அப்படியே பாதி அப்படியே பூ மாதிரி கொண்டு வந்து உட்கார வச்சு உடனே உங்களுக்கு ஒன்றும் இல்லையே நீங்கள் சொக்கமாக இருக்கீங்களே ஒன்றாக இல்லையான்னு கேட்டாங்க அந்த மாதிரி ஒரு ஆள் கடைசி நாட்களை அவர் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும் கேப்டன் அவருக்கு வந்து பொருத்தமான பேரு எழுபத்தொன்னு பால் அவ்வளவுதான் பல பவுண்டரிஸ் பல சிக்ஸர் நூற்றுக்கணக்கான ரன்களை குவித்து மக்களை பகிர் வச்சு விக்கெட்டை எழுந்துட்டு இந்த உலகங்கிற ஃபீல்டை விட்டு போயிட்டார் வாழ்ந்த ஒரு கோடி மறைந்த ஒரு கோடி மக்கள் மனதில் யார் விஜயகாந்த் போன்ற வாழ்க விஜயகாந்த் நாம் நட்புக்கு இலக்கணம் விஜயகாந்த் என்றும் ஒரு முறை பழகிவிட்டால் காலம் முழுக்க அவரோடு இருக்கும்